வணக்கம் நேர்கிலே இன்னைக்கு உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி ராகு பகவானும் கேது பகவானும் சர்ப்ப கிரகங்கள் ஜோதிட ரீதியாக நிழல் கிரகங்கள் என்று நம்ம சொல்றோம் இந்த சர்ப்ப கிரகங்கள் ஆகப்பட்டது ஒருவருடைய பாவ புண்ணியத்தை அளக்கக்கூடிய ஒரு தான் இந்த ஜோதிடத்துல நம்ம முக்கியமா பாக்குறோம் பாம்பை பிடிச்சு பலன் சொல்லு அப்படின்ற மாதிரியாக தான் இந்த ஜோதிட ரீதியாக சில பலன்கள் எல்லாருமே இந்த ராகு கேதுவை வச்சு பலனை கணிக்கின்றனர் இந்த ராகு கேது பயிற்சியாகப்பட்டது மே மாதம் பதினெட்டாம் தேதி இரவு ஏழு முப்பத்தி ஆறு மணிக்கு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சி ஆகிறார் ஒன்றரை வருடங்களுக்கு இந்த ராசியிலேயே இருந்து ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கொடுக்கக்கூடிய பலன்களை பற்றி தான் இந்த பதிவுல நாம தெளிவா பார்க்க போறோம் இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும் விருச்சிக ராசி என்பர்களுக்கு கேது பகவான் பத்தாம் இடத்துல பயிற்சி ஆகிறார் ராகு பகவான் நான்காம் இடத்துல பயிற்சி ஆகிறார் எட்டாம் இடமான விருச்சிக ராசி ராசிக்கு அதிபதி செவ்வாய் மன போராட்டமும் உடல் போராட்டமும் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்கள் விருச்சிக ராசி தான் இருக்கும் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா போராடாத ஒரு நாள் இல்ல போராடாத ஒரு நிமிடம் இல்ல அப்படின்னு அளவுக்கு அதிகப்படியான ஒரு போராட்டங்களையும் அதில் வெற்றியையும் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஆனா இவர்களுக்கு ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இவர்களுக்கு எதிரிகள் ரொம்ப குறைவாதான் இருப்பாங்க ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசும்போது பெரிய அளவுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு எதிரிகள்ன்றது கண்டிப்பா இருக்கவே இருக்காது இந்த எதிரிகளையும் அரவணைத்து போகக்கூடிய ஒரு தன்மை நம்ம விருச்சிக ராசி என்பர்களுக்கு இருக்கும் விருச்சிக அன்பர்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் தொழில்ல நிறைய வளர்ச்சியை தரப்போறார் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ இந்த ஆரம்பிங்க அதுல ஒரு ஒரு நல்ல வெற்றியை ஆரம்பிக்க மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரமே பார்த்தீங்கன்னா போராடுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போராட்டம் இருக்கும் ஏன்னா உங்களுக்கு ஜென்ரலாவே வெர்ச்சிக ராசி என்பர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் அதுல ஒரு போராட்டம்ன்றது அபரிமிதமாக இருக்கு இப்ப தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதுலயும் கண்டிப்பா போராட்டம் இருக்கும் ஆனால் இந்த ஒன்றரை வருடங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான ஒரு வருடங்களாக இருக்கும் போது என்பர்களுக்கு தொழில் மூலமாக அதிகப்படியான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் நான்காம் இடத்துல ராகு பகவான் பாத்தீங்கன்னா ஏக போக ஆடம்பர வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம் யாருக்கெல்லாம் ஜாதகத்துல லக்னத்துக்கு நான்காம் இடத்துல ராகு ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு இருக்கோ பாத்தீங்கன்னா அவர்களினுடைய சுகத்துல நிறைய ஒரு விஷயங்கள் இருக்கும் நிறைய ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நாகரிகமான ஒரு வாழ்க்கை நிறைய செலவு பண்ணக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க அப்படிப்பட்ட ஒரு பலன் இப்போ இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வரப்போகுது ஆனா இந்த ஆடம்பரத்தையும் இந்த நாகரிகமான ஒரு வாழ்க்கையையும் உங்களால அனுபவிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அனுபவிக்க முடியாது ஜாதக ரீதியாகவும் அதே பலம்தான் நான்காம் இடத்துல ராகு இருந்துட்டாரு அப்படின்னாலே அந்த ஆடம்பர வாழ்க்கையும் சுகத்தையும் அனுபவிக்கிறதுக்கு முழுமையாக வலிமை இழந்தவர்கள்னா இந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் தான் அதனால இந்த ராசி என்பர்கள் இப்போ உங்களுடைய குடும்பத்திற்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு பண்ணுவதற்குண்டான ஒரு டைம் தான் உங்களுடைய குடும்பத்துல ஒரு ரெண்டு வயது குழந்தையில இருந்து தொண்ணூறு வயது வயதானவர்கள் வரைக்கும் என்னென்ன தேவைகள் இருக்கோ அதை அனைத்துமே நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு திறமையும் ஒரு பலத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வந்ததுன்னா கண்டிப்பா அந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது அதிலிருந்து ஒரு தொலைதூரமாக விலகி செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு நன்மைகளை தூக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இதுக்காக நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா நீங்க உழைக்கக்கூடிய நேரம் உழைத்து உழைத்து உங்களுடைய குடும்பத்திற்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது அதிகமான சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் அடுத்து அதாவது பிளாட்ஸ் அடுத்து பாத்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரியாக எல்லாம் அந்த குடி அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கக்கூடிய ஒரு தருணம் ஒண்ணு ரெண்டு இல்லை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வாங்கணும் முயற்சி பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த மாதிரியான ஒரு சொத்துக்களை சேர்ப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல மிகவும் மறக்க முடியாத ஒரு தருணமாக தான் இந்த ஒன்றரை வருடங்களுக்கு இருக்க போகுது ஏன்னா தொழிலும் நல்ல வளர்ச்சியாக கூடிய ஒரு தருணம் உங்களுடைய ஆடம்பர ஒரு வாழ்க்கையும் நல்ல ஒரு தரத்தை எட்டுவதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும் உங்களுடைய வேலையில பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த உயர் பதவிகள் அடுத்து நீங்க எதிர்பார்த்த ஒரு வருமான உயர்வு நீங்க எங்கே எதிர்பார்த்து வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கேயே உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் இப்ப சாப்ட்வேர்ல வேலை பார்க்குறீங்களா ஐடி கம்பெனில வேலை எல்லாம் ஒரு டார்கெட் மாதிரி வச்சிருக்கோம் இருப்பாங்க நம்ம இப்போ இந்த இடத்துல வேலை செய்யணும் அப்படின்னா அடுத்த கட்ட நம்மளுடைய டார்கெட் இந்த ஒரு கம்பெனியா தான் இருக்கணும் இவ்வளவு ஒரு பெரிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனில நம்ம வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு டார்கெட் நீங்க வச்சிருப்பீங்க அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு பொசிஷனோட வேலை பார்க்கணும் அப்படின்ற மாதிரியாக எல்லாம் இந்த விருச்சிக ராசி என்பர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து பயணிக்க கூடியவர்கள் அந்த இலக்குகளை எல்லாத்தையுமே அனுபவித்து ஆண்டு அனுபவித்து வாழ்க்கை வாழ்க்கை தரத்தை ஒருபடி உயர்த்தக்கூடியவர்கள் தான் இந்த விருச்சிகராசி என்பர்கள் இந்த ஒன்றரை வருடங்கள் அமைப்பு கிடைக்க நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு தருணம் உங்களுக்கு கிடைக்க போகுது நீங்க எதிர்பார்த்த குடும்ப வாழ்க்கை தான் இங்க கொஞ்சம் சிக்கலா இருக்கு ஏன் அப்படின்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு நான் சொன்ன மாதிரி நாலாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த ஒன்றரை வருடத்துல இல்ல தற்காலிக சூழ்நிலை மட்டுமே இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் தற்காலிகமாக கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் என்ன சொல்லுதோ அது அப்படியே உங்களுக்கு சொல்றேன் அதனால இதனால சில பேர் நினைப்பாங்க மேடம் குடும்பத்தோட வாழ முடியாது சொல்றீங்களே நாங்க ரெண்டு பேரும் நாங்க எங்க குடும்பத்தோட பதினஞ்சு வருஷமா இருக்கோம் உடனே எல்லாருக்கும் ஒரு டவுட் வந்துடும் நாங்க இப்போ இந்த ஒன்றரை வருஷத்துல பிரிஞ்சிருவோமா அப்படின்ற மாதிரியான கேள்விக்குறிகள் அதிகப்படியாக வரும் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு கிரகங்கள் உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களே கோச்சார நிலவரப்படி கண்டிப்பாக பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அது பெர்மனண்டா பிரிஞ்சு போகுவீங்களா இல்ல உங்களுடைய ஜாதகத்துல அந்த பிரியக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குன்னா கண்டிப்பாக அது பிரிவதற்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை தேடி தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்ப திசா புத்தா என்ன அப்படின்ற போது அதுதான் மெயின் டோருங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த மெயின் டோரை தாண்டி எதுவுமே வேலை செய்யாது மெயின் டோர் ஓப்பன்லயே இருக்கு அப்படின்னா நீங்க தாராளமா கோச்சார கிரகங்கள் உள்ள இறங்க ஆரம்பிச்சிடும் நமக்கு வழிவகைகள் செய்து இந்த தசா கிரகங்கள் அதனால இந்த இந்த காலகட்டத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரியாக அந்த கோச்சார கிரகங்கள் அந்த மெயின் டோர் திறந்தே இருந்ததுன்னா கண்டிப்பா அதற்குண்டான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடும் இப்போ உங்களுக்கு நான்காம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு சுகஸ்தானத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கக்கூடிய இந்த விருச்சிகராசி என்பர்களுக்கு உங்களுக்கு தசாபுத்தியான அந்த மெயின் நிலவாசல்ன்றது நிலவாசல்றது திறந்திருக்கா இருக்கான்னு பாருங்க மூடி இருந்ததுன்னா கண்டிப்பா இதற்குண்டான பாதிப்புகள் எதுவுமே வராது திறந்திருக்கு டோர் திறந்திருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான பாதிப்புகள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு சுச்சுவேஷனாக தான் இருக்கும் அதனால இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் தாயார் வழி மூலமாக மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் தாயாருக்கு உடல்நல குறைவுகள் இதெல்லாமே கண்டிப்பா நூறு சதவீதம் அதாவது கோச்சார நிலவரப்படி இது வந்து நூறு சதவீதம் நடக்கும் இதுக்கு தசாபுத்தி அனுமதிக்காதே இந்த தசாபுத்தி டயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருந்தா கூட நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால வழி உறவுகள்ல சில தொந்தரவுகள் நூறு சதவீதம் வரும் அம்மாவுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் இல்ல அம்மாவினுடைய செய்கைகள் உங்களுக்கு பிடிக்காம போகலாம் அம்மாவை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம் இப்ப இந்த கோச்சார நிலவரப்படி நமக்கு குழந்தைகளை பிறக்குது வச்சுக்கலாம் இப்ப நான்காம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு இந்த விருச்சிக ராசில ஒரு குழந்தை பிறக்குது இந்த காலகட்டத்துல அப்படின்னா அந்த தாய்க்கு அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்துல வரும் அப்படியே தாய்ப்பால் கொடுத்தா கூட அந்த தாய்க்கு அந்த குழந்தை மேலே ஏதோ ஒரு இரிட்டேஷன் வந்துகிட்டே இருக்கும் ஐயோ ரொம்ப படுத்து இந்த குழந்தை நம்ம எதிர்பார்த்தது வேற மாதிரி இருந்தது ஆனா குழந்தை பிறப்பு வேற மாதிரி இருக்கு அந்த மாதிரியான ஒரு எரிச்சலை ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையாக தான் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் ரொம்ப பவர்ஃபுல்லா வேலை செய்வார் அதனால உங்களுடைய ஹெல்த்த ரொம்ப கவனமா இருங்க ராசி என்பர்கள் தேவையில்லாத பாஸ்ட் ஃபுட்டு உண்ணாதீங்க அசைவ உணவுகள் மாசத்துக்கு ஒரு வாட்டி உண்ணுங்க அதுதான் உங்களுக்கு உடல் நலத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தாது அசை உணவுகளை அதிகரிக்க அதிகமாக உண்ணும் போது இந்த நான்காம் இடத்துல ராகு பகவான் அதிகப்படியான தொந்தரவுகளை கொடுக்கும் உடல் நலத்துல அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க உங்களுக்கு மெசேஜ் பண்ண உடனே சில தகவல்கள் வரும் உங்களுக்கு தேவையான தகவல்கள் வரும் அதுல நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்றத நீங்க அடுத்தடுத்து டவுட் இருந்ததுன்னா ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம் நான் வெறும் ஆன்லைன் ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்றேன் நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு நேரடி கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னு கேக்குறீங்க நான் நேரடியாக அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இல்ல வெறும் ஃபோன் கால் கன் போன் கால் கன்சல்டேஷன் தான் வீடியோ கால் கன்சல்டேஷன் இருக்கு இப்போ நேர்ல பார்த்து பேசுறது மாதிரி இருக்காது மேடம் அப்படின்ற மாதிரியாக நிறைய பேர் கேக்குறாங்க அதனால அவர்களுக்காக வீடியோ கால் கன்சல்டேஷன் வச்சிருக்கிறேன் அதை வேணுங்கிறவங்க உபயோகப்படுத்திக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்